இன்றைக்கி வந்து ஆதிரா வந்து காலையிலேருந்து வீட்டிலையே இருக்கிறதுனால சரி தோட்டத்துக்கு கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தா மண்ணில். நாளைக்கு பெங்களூர் போயிட்டோம்னா இந்த மாதிரி விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ அதனால் அவள் வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தா. இந்த மட்டையெல்லாம் அப்படியே கிடக்கிறதுனால நானும் ஆத்தாவும் வந்து இந்த மட்டையெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணலான்னு இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஆத்தா வந்து காட்டில் அங்கே புல் கொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சரி போய் கூட்டிகிட்டு வரலாம், இதையெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த மட்டையெல்லாம் கொண்டு போய் போட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரலான்னு போனோம். ஆத்தா வந்து இந்த கொஞ்சத்தை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு இருந்தாங்க. சரி மாட்டுக்கு கொண்டு வந்து போட்டால் சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ வயசானாலும் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்னா நம்மளால் சீரியஸாக இந்த வயசாகிறப்ப நம்மளால் இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்கள இவங்க சாப்பாடு எந்த அளவுக்கு சாப்பிட்டாங்களோ அதில் நாம் காவாசி கூட எடுத்துக்கிறது இல்லை. ஃபுல்லாக இப்போ எல்லாமே பேக்கரி ஐட்டம் இந்த மாதிரி நிறையா ஹெல்த்துக்கு ரொம்ப கெடுதலான விஷயங்கள் நிறையா வந்துருச்சு. என்ன பண்ணுறது, மாறிடுச்சு எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மாடு வெயிலுக்கு தாங்க முடியாமல் எப்படி நின்றுட்டு இருக்குது பாருங்கள். பாவமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, வெயில் ஓவர் ஆயிடுச்சுங்க வர வர. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மாதம் மாதம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்மளுக்கு வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன இன்ஜெக்ஷன் போடணுமோ என்ன டேப்லெட் தரணுமோ எல்லாம் இங்கேயே தந்துட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லாம் ப்ரெஷர் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே போயிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு காலில் கொஞ்சம் வெடிப்பு அதிகமாக இருந்துச்சு, அதுக்கு ஒரு மருந்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஈவினிங் ஆயிடுச்சு, ஈவினிங்கில் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கவுதும் க கோதுமை மாவும் கடல மாவும் இருந்துச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே போண்டாவாக போடலான்ட்டு போட்டுட்ருந்தேன். போண்டாலாம் போட்டு அப்படியே சாப்பிட்டு ஒரு தூக்கம் தூங்க வேண்டியதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப தான் ஆதிரா வந்து அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கப்புறம் அவளை போய் தூங்க வச்சுட்டு வந்து தான் போண்டாவே சுட்டேன். அவ்வளோதான், போண்டா சுட்டாச்சு. பாருங்கள், மணக்க மணக்க போண்டாவும் டீயும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு நாமளும் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக. பாப்பாவும் தூங்கிட்டா. உங்களுக்கு இந்த மாதிரி போண்டா சாப்பிட்டு டீ குடிக்கிறது பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.